Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டாவது வசனங்களை நம்ம பார்க்கலாம். அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாய் இருக்கும். இப்பொழுதே அவர் அவைகள் உன் கண்களுக்கு மறைவாய் இருக்கிறது அப்படின்னு இயேசுநாதன் இங்கே சொல்லுகிறார். எருசலேமுக்கு கழுதைக்குட்டியின் மேல ஆண்டவர் பவனி வரும்பொழுது அந்த இடங்களுக்கு வந்த உடனே அந்த எருசலேம் நகரத்தை பார்த்து சொல்லுகிறார். அங்க இருக்கிற காரியங்களை சுற்றி பார்க்கும் பொழுது அதிக அதிக சந்தோஷம். எருசலேமுக்கு ஆண்டவர் இயேசு வரும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷம், ஆரவாரங்கள், சத்தங்கள் முழக்கப்படுகிறது. அந்த கழுதைக்குட்டியின் மேல் வருகிறவர் ஓசன்னா, ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், அவர் கர்த்தத்துவம் அவர் தோளில் இருக்கிறது, அவர் மகிமை உள்ளவர், வல்லமை உள்ளவர் புகழ்ந்து பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஜனங்களை அப்படி எல்லாம் சீசர்கள் துதிக்கும் பொழுது ஜனங்கள் அதுல பரிசேயர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, அதட்டுங்க உங்க சீசர்களை கத்த வேணாம்னு சொல்லுங்க. அவங்க மிகுந்த சந்தோஷம், ஆண்டவர் இயேசு இங்க எருசலேமுக்கு வந்தா மிக மிகப்பெரிய சந்தோஷம் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்ப அந்த பட்டணத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார், இந்த நாள்ல கிடைத்த சந்தோஷம் உனக்கு நிறைவா இருக்கும்னா, இதை நீ புரிஞ்சு கொண்டிருந்தா அது உனக்கு நலமா இருந்திருக்குமே. ஆனா இனி நடக்க போற சம்பவங்கள் வேற காரியங்களா இருக்கிறதே இந்த எருசலேமில் சொல்லி அந்த தேசத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதா. இன்றைக்கு கிடைத்த சந்தோஷம் உனக்கு என்னைக்கும் கிடைக்காத அளவான சந்தோஷம் இது. இது நீ புரிந்து வைத்து அதிலே நீ வாழ்க்கையில சரியானபடி இருப்பாய் என்றால் நிச்சயம் நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவேன்னு சொல்லியிருக்கிறார். அது இயேசுநாதர் இன்றைய தினத்தில் நம்மளை பார்த்து தான் சொல்லுகிறார், எருசலேமே காத்திரு, நான் உன்னிடத்தில் வரும்போது உனக்கு எவ்வளவு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்ததோ அந்த சந்தோஷம் இன்னதென்று நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ நடத்துவாயானால் நிச்சயமாகவே உன் வாழ்க்கை மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் பூர்ணப்பட்டு இருக்கும். ஆனால் நீ அறியாததுனால உன் வாழ்க்கையில நிறைய தொந்தரவுகள், இடுக்கண்கள், சிக்கல்களை நீ மாட்டிக்கொண்டு தவிக்கிற. அதுக்குதான் கர்த்தராக இயேசு உன்னை பார்த்து கண்ணீர் விடுகிறார். ஓய் மகனே, என் மகளே, நீ மனம் திரும்பு. நான் உனக்கு கொடுத்த ரட்சிப்பு, நான் உனக்கு கொடுத்திருக்கிற சமாதானம் அது மிகுதியாக உனக்கு இருக்கணும். அதனாலதான் அங்க எருசலேமை பார்த்து, உன் தேசத்தை பார்த்து அங்க சொல்லுகிறார், தேவ ஜனங்களே, நீங்களும் நானும் நம்ம தேசத்தை பார்த்து கதிர் கண்ணீர் விட்டு, என் தேசம் ஆசீர்வதிக்கப்படணும், என் தேசம் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கணும், என் தேசத்தின் மக்கள் என்னால் அழிந்து போகக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணி தேவனாகிய கிறிஸ்து நம்ம கொடுத்த மகாபெரிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்கிறவர்களா இருப்போம்னா நம் தேசம் ஆசீர்வதிக்கப்படும், நம்மளும் அதனால் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. தேவன் நம்மோடு இருக்கிறார். நம் மூலமாய் இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அதனால இயேசுவின் ரட்சிப்பின் சந்தோஷத்தை மிகுதியாய் கொண்டாடுங்க. அவர் எப்போது நம்மோடு இருக்கிறார். இந்த வேத சிந்தை உங்களுக்கு எனக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.